TTF Vasan Chennai ஹைகோர்ட்டில் ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணுறாரு. அவர் மேலே இருக்கக்கூடிய 10 வருஷ லைசன்ஸ் தடையை நீக்கிட்டு உரிய அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ரிட்டை ஃபைல் பண்ணுறாரு. அந்த ரிட்டு வந்து பெட்டிஷன் வந்து டிஸ்மிஸ் ஆகுது. என்ன காரணத்துக்காக டிஸ்மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் காப்பியை பார்த்து நம்ம இன்டெப்த்தாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும், எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதை உறுதி செய்யறது இந்த நீதிமன்றத்தோட தார்மீக கடமை. தப்பு பண்றவங்களுக்கு பதவி, பணம், ஜாதின்னு நிறைய இருக்கு சார். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாம தானே இருக்கோம்.
இந்த பெட்டிஷன் ஏன் டிஸ்மிஸ் ஆச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு இடத்துல வந்து TTF Vasan என்று சொல்லக்கூடிய வைகுந்த வாசன் அவர் வந்து ஆக்சிடென்ட் ஆகிறாரு. ஆக்சிடென்ட் ஆரில் வந்து பர்சனல் சேஃப்டி ஹெல்மெட் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால அவர் பெரிய அளவு அடி இல்லாமல் அவர் உயிர் தப்பிச்சிடறாரு. நல்ல விஷயம். அப்படி இருக்கும் பட்சத்தில் IPC section Indian Penal Code 1860 section 279 and 338 கீழே வந்து அஃபென்ஸை ஃபைல் பண்ணி 29/2023 அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு பின்னாடி அவர் ஹைகோர்ட்டில் போய் பெயில் வாங்கிட்டு வந்துடுறாரு. அப்படி இருக்கும்போது காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறையார் கூட எஸ்பி அவர்கள் வந்து ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸர் RTO ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஒரு லெட்ரு ஃபார்வர்ட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, இவர் வந்து ரெகுலராக ஹேபிச்சுவலாக பண்ணுறதாகவும் இவரை பார்த்து 4 பேர் வீலிங் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அதனால் நீங்கள் வந்து இவருடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணுங்கள், சஸ்பெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை அனுப்புகிறாரு. அதை பேஸ் பண்ணி ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸர் காஞ்சிபுரம் அவங்க வந்து 10 வருஷம், அதாவது அக்டோபர் 6, 2023 அக்டோபர் 5, 2033 வரைக்கும் இந்த லைசன்ஸை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இப்படி இருக்கும்போது இவன் இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர்ஸ் கழித்து நம்ம சென்னை ஹைகோர்ட்டில் வந்து TTF Vasan என்று சொல்லக்கூடிய வைகுந்த வாசன் வந்து ஒரு ரிட்டை ஃபைல் பண்ணுறாரு. இந்த பெட்டிஷன் ஏன் டிஸ்மிஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் காப்பியில் இருக்கக்கூடிய டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். 12/8/2025 அன்னைக்கு தான் அந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆகுது. The honourable Miss Justice N Mala அவங்களாம் இந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இந்த ஜஸ்டிஸாக வராங்க. Writ petition number 28815 of 2025 number ஆகி இந்த பெட்டிஷன் இதாகுது. TTF Vasan என்று சொல்லக்கூடிய வைகுந்த வாசன் அவருடைய அட்ரஸ்ஸு எல்லாம் வந்துடுது. அப்புறம் அவங்க ரெஸ்பாண்டை யார் யார் சேர்க்குறாங்க அப்படின்னா, the regional transport officer Kanchipuram Tamil Nadu, இது respondent 1. Respondent 2 the inspector of police R4 police station Sulur Coimbatore. ஏன்னா இவர் இருக்கக்கூடிய அந்த மேட்டுப்பாளையம் ஜூரிஸ்டிக்ஷனுக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் தான் வரும். ஸோ இவர் அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. ப்ரேயர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, writ petition filed under article 226 of the Constitution of India for issuance of writ of certiorari calling for the records in respect of the order dated 7/10/2023 in file number 36684 B1 2023 passed by the first respondent and quash the same அப்படின்னு சொல்லி இவங்க பிரேயரை கேட்குறாங்க. அதாவது இவர் போட்டிருக்காங்களே 10 வருஷ தடையை, அந்த தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ரிட்டு இதை ஃபைல் பண்ணுறாங்க. ஆர்டர் ஆகுது. என்ன ஆர்டர் ஆகுது அப்படின்னா, the learned counsel for the petitioner seeks permission of this court to withdraw this writ petition. Petitioner side appear ஆகக்கூடிய அந்த அட்வொகேட் யார் அப்பியர் ஆகிறா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Petitioner side Mister G Saravanakumar அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்த வழக்கறிஞர் தான் பெட்டிஷனர் சைடு அப்பியர் ஆகிறாரு. அப்பியர் ஆகி தன்னோட பெட்டிஷனை சேர்ந்து ஒரு பர்மிஷன் கேட்குறாரு. என்ன அப்படின்னா, இந்த பெட்டிஷனை நான் வந்து வித்ட்ரா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எதை மென்ஷன் பண்ணி அப்படின்னா, and he has also made the following endorsement in the petition to that effect. Liberty to approach the competent authority. The writ petition is withdrawn. Duly to file an appeal shall be granted to approach the competent authority. அதாவது இவங்க சொல்லக்கூடிய அந்த காம்படன்ட் அத்தாரிட்டி, இவங்க காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஆர்டிஓ ஆஃபீஸர் வந்து இதை உங்களுடைய லைசன்ஸை 10 வருஷம் சஸ்பெண்ட் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது இவங்க யார்கிட்ட காம்படன்ட் அத்தாரிட்டி 30 நாளுக்குள்ள அப்பீல் போயிருக்கணும் அப்படின்னா, இந்த ஜாயிண்ட் டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய இந்த ஜாயிண்ட் டிரான்ஸ்போர்ட் கமிஷனர்லாம் இவங்க அப்பீல் போயிருக்கணும். இவங்க 30 நாள் அப்பீல் போகலை. அப்படி இருக்கும்போது இந்த ரிட்டை அவங்க ஃபைல் பண்ணுறாங்க. ஃபைல் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் காம்படன்ட் அத்தாரிட்டியே வந்து நாங்கள் போய் அப்பீலாக போய் நாங்கள் லைசன்ஸ்க்கு உண்டானதாக பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி இவங்களே வித்ரா வாங்குறாங்க. ஸோ the judge என்ன பண்ணுறாரு அப்படின்னா, regarding the submission and the endorsement made by the learned counsel for the petitioner, the writ petition is dismissed as withdrawn with liberty to the petitioner to file an appeal before the competent authority. No cost. Consequently connected miscellaneous petitions are closed. அதாவது நீங்கள் வந்து உரிய அத்தாரிட்டியே போய் நீங்கள் இதுக்கான விளக்கத்தை வாங்கிக்கலாம், இல்லை அங்கேயே சஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி அதுக்கு மீறினால் நீங்கள் ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. டிஸ்மிஸ் வித் வித்ரான். ஓகேங்களா? ஸோ இந்த ரீசனால தான் இது வித்ரா ஆயிருக்கு, அந்த ரீசனால தான் பெட்டிஷனும் டிஸ்மிஸ் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட லைசன்ஸ் வந்து திரும்ப கொடுக்கறது நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை லைசன்ஸ் வந்து தடை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மக்களுடைய உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.